எல்லோருக்கும் வணக்கம். இந்த புது வருஷத்தில் எல்லோரும் நல்லபடி இருக்க வேணும், நோயின்றி நொடியின்றி வாழ வேணும். பழையன கழிந்தன புதியன பிறந்தன என்று எல்லோரும் சந்தோஷமா இந்த பூலோகத்தில் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். Happy new year.
வணக்கம். இது Ammaplantsandcooking YouTube வலைத்தளத்தில் எங்கள் தளத்துக்கு செல்லுங்கள். அப்பொழுது உங்களுக்கு நிறைய விதம் விதமான காணொளிகளை நாங்கள் அதில் ஏற்றியிருக்கின்றோம். Ammaplantsandcooking என்று டைப் செய்து உள்நுழையுங்கள். உள்நுழைந்து தயவு செய்து புதிதாக பார்ப்பவர்கள் ஒவ்வொருவரும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்கின்றீர்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுவது மிக மிக குறைவு. ஆகவே தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்பொழுது நாங்கள் உற்சாகமாக உங்களுக்கு காணொளிகளை போடுவதற்கு இருக்கும். அடுத்ததாக நத்தார் புதுவருட நல்வாழ்த்துக்களை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று நல்வாழ்வு வாழ ஆண்டவனை வேண்டிக் கொள்கின்றேன். நீங்கள் 2026ஆம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்கின்றீர்கள். நல்ல ஆரோக்கியத்தோடும் நீங்கள் எடுக்கின்ற எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாக அமையவும் ஆண்டவரை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன்.